Hello guys, welcome to Nandhini Priya LifeStyle. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மலரத்தை வீட்டுக்கு வந்திருக்கோம். மலரத்துக்கு எலக்ட்ரானிக் ஐட்டம்னா ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். பிடிச்சிருந்தா நீங்களும் போய் வாங்கிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் ஒன் இது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சிலிண்டர் கேஸ், அதாவது லைட்டர். இது அதாவது விதவிதமாக இந்த மாதிரி லைட்டர் பார்த்துருப்போம் எல்லார் வீட்லேயும். அப்போல்லாம் இதாக இருக்கும், இந்த மாதிரி லைட்டர் தான் இருக்கும் இல்லையா? இதுவும் நல்லா ஒர்க் ஆகக்கூடியதான், இதெல்லாமே ஒர்க் ஆகும். ஆனால் இது வந்து என்னென்னா பேட்ரி, ஒரு செல் பண்ணி இதை ப்ரெஸ் பண்ணால் போதும். ஒரே ஒரு பேட்ரி தான் இருக்குது, ஒரு செல்லு தான். இது வந்து நான் வந்து சார்ஜபிள் பேட்டரி எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கேன் இப்போ காமிக்கிறதுக்காக. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஆன் பண்ணோன்னு டக்குன்னு எரிஞ்சிடும், அவ்வளோதான். நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு வந்து நாங்கள் சந்தையில் வாங்கினா 75 ருபீஸ்க்குள்ளே தான் வாங்கினோம். இப்போ வந்து 100 ருபீஸ் விற்கும். நான் வாங்கும்போது 75 கிட்ட தான் வாங்கினேன். ரொம்ப நல்ல ஒர்த்தபிள், இதுக்கு பைசா கொடுக்கலாம் தாராளமாக. இப்போ அடுத்தது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் வந்து எனக்கு ஜூஸர் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். பட் எல்லாருமே ஜூஸர் வச்சுருக்காங்க இல்லையா, அதனால இந்த மாதிரி வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். இதை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இது என்னென்னா ரேட் அப்புறம் சொல்கிறேன் பாருங்க. இது உள்ளுக்குள்ள ஒரு ஃபில்டர் வச்சுருக்காங்களா, இந்த ஃபில்டர் என்ன செய்யணும், இதுக்குள்ளே வந்து நம்ம வந்து ஃப்ரூட்டை போட்டு இதை மூடிட்டு அரைச்சி முடிச்சிடணும். அரைச்சதுக்கப்புறம் அதை திருப்பிட்டு இங்கே ஒன்று இருக்கும் கீழே ஊற்றுறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம திருப்பி அதை தூக்கி வடிகட்டணும். இந்த வடிகட்டுறதுக்கு பாருங்க, அது வடிகட்டோம்னா அழகாக வடிகட்டி வந்துடும், சூப்பராக இருக்கும். உள்ளுக்குள்ளே போட்டோடனே சல்லன்னு இங்கே ஏறும். இப்போ என்கிட்ட ஃப்ரூட்ஸ் காலி ஆகிட்டு இல்லைன்னா உங்களுக்கு டெமோ செஞ்சே காமிச்சிருப்பேன். அழகாக சல்லுன்னு ஏறும். இது ஒன்றா. அடுத்தது இதுலேயே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதை நான் பிரிக்கல அப்படியே வச்சுருக்கேன். இதை ஒன்றை மட்டும் ஓப்பன் பண்ணி பொட்டுக்கல்ல நுணுக்கினேன். அதனால இது சின்ன ஜார். இது இந்த ஒரு பெரிய ஜார், அதாவது ஜூஸர் மிக்சி ஒன்று ஜார் ஒன்று, இந்த குட்டி பொடி ஜார் ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் 2 ஜார் கொடுத்துருந்தாங்க. ஹேண்டில் எல்லாமே நல்லா ஓப்பனே பண்ணல, சூப்பராக இருக்குது. 2 ஜார், மொத்தம் 4 ஜார். எவ்வளோ தெரியுமா ஃப்ளிப்கார்ட்டில்? 808, அவ்வளோவே தான். சூப்பராக இருந்துச்சு. 4 ஜார் செமையாக இருக்குது, உண்மையாகவே நல்லா இருக்குது. பேக்கேஜ் நல்லா பண்ணி ஒன்று கூட ஃபால்ட்டு கிடையாது. ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினோம், சூப்பராக இருந்துச்சு, செமையாக இருந்துச்சு. வாங்கினோமா. அடுத்து உங்களுக்கு வந்து இது வந்து பேனசோனிக், இது வந்து குக்கர் சூப்பராக இருக்கும். இது என்னென்னா ஒரு 3000 கிட்ட தான் வாங்கினேன். நம்ம ஊர் மங்களன் மங்கள தான் வாங்கினது. இது திருச்சியில் பார்த்தீங்கன்னா பேனசோனிக் தான் வாங்கியிருந்தா சூப்பராக இருக்கும். ஆட்டோ இப்போ கீப் ஆன்லேயே இருக்கு பாருங்க. நம்ம ஆன் பண்ண சில போட்டோடனே ஆன் பண்ணி இப்படி உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பாத்திரங்கள் இருக்குது, இதுக்குள்ளேயே தனியாக இருக்குது. அதை வச்சுட்டு மேலே மூடி வச்சுட்டு இப்படி ஈஸ்வர்ராஜ் என்ன செய்யணும், ஆன் பண்ணி விட்டுடணும். ஆன் பண்ணி விட்டா அது வந்து சாதம் ரைஸ் வந்து வெந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கீப் ஆமுக்கு அதுவே மாறிடும். அது இது கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை ஆன் பண்ணிட்டு இப்படி ஆன் பண்ணிட்டோம்னா சுற்றினோம்னா அப்படியே சுற்றும் உள்ளுக்குள்ளார பாருங்க, உள்ளுக்குள்ளே இருக்கு பாருங்க, அது சுற்றும். சுற்றுனுச்சுன்னா அழகாக அந்த ஸ்வீட் கார்ன் போட்டோம்னா அப்படியே பொரிஞ்சு வெளில வந்துடும். கீழே ஒரு பவுல் வச்சிடணும். நம்ம பிளேட்டோ பவுலோ வச்சோம்னா அப்படியே அதில் பொரிஞ்சு கொட்டிடும். இது செமையாக இருக்கும். சரி, அதுக்கு மட்டும் தான் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கிடையாது. நம்ம பருப்பெல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம அடுப்பில் வச்சு வறுத்துக்கிட்டே இருக்கணும், கை வலிக்கும், இதுக்கு அது தேவையில்லை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு 1 மினிட் தான் இது, ஒரு நிமிஷம் போடணும், ஆன் பண்ணணும், அப்புறம் ஆஃப் பண்ணிடணும், திரும்பி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணணும். இல்லைன்னா அது ஹீட் ஆகி சீக்கிரம் நின்றுடும். அதுக்கு நம்ம வழி வைக்காம நம்ம வந்து சூப்பராக செஞ்சு சாப்பிடலாம். செம்மையாக பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். வாங்கினேன் ஷாப்பிங், ஆன்லைன் ஷாப்பிங்கில் தான் வாங்கினேன். இது ரொம்ப வருஷம் ஆச்சு வாங்கி, ஆனால் ஒன்றுமே ஆகலை. சூப்பராக செம்மையாக இருக்குது. கிட்டத்தட்ட அப்பா ஒரு 10 இயர்ஸ் 8 இயர்ஸ்க்கு மேலேயே இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா பழைய ஷாப்பில் இருந்த ஷாப்பில் நான் ஒர்க் பண்ணேன், அங்கே வாங்கினது, அப்பயே வாங்கினது ஆஃபீஸில். அதுக்கப்புறம் புது ஆஃபீஸ் போய் அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதனால் சூப்பரான ஒரு அருமையான ஒரு ப்ராடக்ட் உண்மையாகவே.
எவ்வளோ ரேட் வரும்?
இது ரேட் வந்து 1500க்குள்ளே தான், அவ்வளோதான், கம்மி தான். ஆனால் சீப் அண்ட் பெஸ்ட்டு, நல்லா இருக்கு. அடுத்து இன்னொரு ப்ராடக்ட் இருக்குது, சப்பாத்தி மேக்கர். அந்த சப்பாத்தி மேக்கரை பற்றி சொல்கிறேன் கேளுங்க. வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மேக்கர். அதாவது இது வந்து இந்த ப்ளக் எடுத்து ஆன் பண்ணோன்னே இங்கே லைட் எரியும். ஹீட் ஆயிடுச்சுன்னா ஆஃப் ஆகிடும். இந்த லைட்டு ரெட் கலர் லைட் எரியும், அது அப்படியே ஆஃப் ஆகிடும். இதில் வந்து ஒன்றுமே செய்யக்கூடாது. பிசைஞ்சு வச்சிருக்க அந்த சப்பாத்தி உருண்டையை தூக்கி இப்படி வச்சுட்டு இதில் தூக்கி இப்படி ப்ரெஸ் பண்ணால் போதும், அவ்வளோதான். அழகாக அதுவே ரவுண்டாகி அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே உப்பி வெளில வரும் மேலே. ஆனால் ஒன்றும் வீணாக போகவே இல்லை. இதுவும் 1500 2000 கூட தான் வாங்கினேன். ரொம்ப சூப்பராக பியூட்டிஃபுல்லாக நல்லா ஒர்க் ஆகுது. ரொம்ப செமையாக வரும். என்னென்னா நம்மளால முடியலப்பா, அப்புறம் ஒன்றுமே தேவையில்லை, லைட் ஹீட்லேயே டக்கு டக்குன்னு நமக்கு நிறைய பிசைஞ்சு போடுறதுக்கு சிரமமாக இருக்குன்னா உள்ளார வச்சு ப்ரெஸ் பண்ணி சூட்டில் டக்கு டக்கு டக்குன்னு அமுக்கி அமுக்கி நிறைய போட்டு விட்டுலாம். போட்டுட்டு சப்பாத்தி போடுறதுக்கு. ஆனால் பூரி போடுறதுக்குலாம் இது டக்குன்னு சரி வராது, சப்பாத்தி போடுறதுக்கு போட்டுடலாம். இது ரஃப் ஆகிடுது கொஞ்சம், எனக்கு வந்து சரியில்லை. நார்மலாகவே எனக்கு சப்பாத்தி போட்டால் நல்லாவே இருக்காது, அது வேறு விஷயம், நான் ஒத்துக்கிறேன். ஆனாலும் இது வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான். இந்த ரேட்டுக்கு இது பரவாயில்ல, நல்லா இருக்கு. இப்போல்லாம் 1500க்குலாம் வந்துருச்சு. நான் வாங்கும்போது 2000 நினைக்கிறேன். ஆனால் எல்லா பொருளுமே வாங்கின எந்த பொருளுமே வீணாக போகலை, எல்லா பொருளும் நல்லா இருக்கு. ஸோ அதனால அது வரைக்கும் ஹாப்பி தான். வாங்கின பொருள் வந்து ஏதாச்சும் ஐயோ வீணாக போயிட்டு அப்படின்னு சொல்றதுக்கு வேலை கிடையாது. ஆனால் எல்லா பொருளும் இருக்குது. எலக்ட்ரானிக் பொருள் எல்லாமே வாங்கணும்னு ஆசை தான், அதனால எனக்கு பிடிக்கும். இந்த குக்கர் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு இருக்குது. இது மைக்ரோவன், இது ஒன்று தான். இது வாங்கி கிட்டத்தட்ட அடேங்கப்பா, இது வாங்கி ரொம்ப வருஷம் ஆகுது. இடையில ரெண்டு முறை. ஏன்னா இந்த மைக்ரோவன் பற்றி சொல்லும்போது பக்கத்தில் வந்து என்ன செய்யணும்னா எதுவுமே நம்ம வந்து காக்ரோச் வராமல் பார்த்துக்கணும். இந்த காக்ரோச் வந்துச்சுன்னா உள்ளுக்குள்ளே போய் நமக்கு வந்து பெரிய பிரச்சனையை கொடுத்துரும். அதனால நம்ம என்ன செய்யறதுன்னா அதுக்கு வந்து இந்த அங்கங்கே போட்டுடணும். அதுமாரி சோடாப்பு போட்டு உப்பு போட்டு இப்படி வச்சிடணும். பாருங்க, நான் வச்சிருக்கேன் பாருங்க. இதுமாரி போட்டோம்னா பல்லி பூச்சி எதுவும் உள்ளார வராது. உள்ளார வந்துச்சுன்னா ஃபால்ட் ஆகிடும். 2000 மினிமம் இதை ரிப்பேர் பண்ணணும்னா 2000. நான் ஒரு டைம் பண்ணேன், சரி வரல. இப்போ செகண்ட் டைம் பண்ணேன், சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட 10,000 மேலே வாங்கினேன். ஆனால் இன்னைய வரைக்கும் இயர்ஸ் ரொம்ப வருஷம் ஆச்சு. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு மைக்ரோவன், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது எங்கே வாங்குனீங்க?
இது வந்து எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் மங்களன் மங்கள் தான். இதெல்லாம் மங்களன் மங்கள் தான் வாங்கினது. இது வந்து என் ஃப்ரெண்டு கிஃப்ட் கொடுத்தது. இது வந்து செம்மையா கீ குக்கு. இங்கே பாருங்க, இது வந்து ஃபஸ்ட்டு ரைஸ் வச்சுட்டு இங்கே ரெண்டு இருக்கும், கிட்டக்க பாருமா, ரெண்டு இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு வெளில இப்படி இருக்கும். நம்ம வந்து ஆன் பண்ணும்போது என்ன செய்யணும், அடுப்பை ஆன் பண்ணி வைக்கும்போது பின்னாடி தெரியணும். அதுக்கப்புறம் ஸ்டீம் போடணும்னா வச்சு வெளில வச்சுட்டு அப்புறம் இழுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு பற்ற வைக்கும்போது இப்படி இழுத்துடணும். செஞ்சுட்டு இப்படி ஓப்பன் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். ரைஸ் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க, உதிரி உதிரியாக வரும். நான் இப்போ ரைஸ் வச்சுருக்கேன், சுட சுட பாருங்க, சூப்பராக உதிரி உதிரியாக. ஐயோ வெளில தள்ளுறேன், செமையாக இருக்கும் ரைஸு. சாப்பிடும்போது தான் எடுக்கணும். இப்போ உங்களுக்காக நான் எடுத்துட்டேன், வேற ஒன்றும் இல்லை. அவ்வளோ அருமையாக ரைஸ் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகேவா? சைட்லேயே கொடுத்துருக்காங்க அப்படி கரண்டியை வைக்கிறதுக்கு. வச்சுட்டு இதை மறுபடியும் மூடி வச்சிட்டோம்னா அப்படியே இருக்கும். ஓகேவா? இது செமையாக எனக்கு நல்ல யூஸ்ஃபுல், வெரி யூஸ்ஃபுல். இது வந்து ஆனால் ரேட்டு கொஞ்சம் கூட, 6.5 நினைக்கிறேன் அவங்க வாங்கி கொடுத்தது. ஆனாலும் அவங்க ரேட் அப்புறம் கேட்டால் எவ்வளோ தான் விற்கிதுன்னு கேட்டால் 6.5. சூப்பராக இருக்கு. ஆனால் நான் ஒரே ஒரு ஆப்ஷன் எல்லாருக்கும் சொல்லணும். இந்த உள்ளுக்குள்ளே இருக்குல்ல இந்த பாத்திரம் பவுல் சுடுது, இதுக்கு இதை எடுக்கிறதுக்காக எங்களுக்கு இது ரெண்டு கொடுத்துருந்தாங்க, இது ஹேண்டில் கொடுத்துருந்தாங்க, வாங்கியிருந்தோம். இந்த உள்ளுக்குள்ளே வந்து எடுக்கும்போது நம்ம என்ன செய்யணும்னா, இது வந்து ரொம்ப இந்த பாத்திரம் வேணாங்கிற, இதில் சில்வரில் வந்திருக்கு, இன்னொன்று அலுமினியத்தில் வந்திருக்கு, அது வாங்கலாம். அந்த நான்ஸ்டிக் வந்திருக்கிறது வாங்கக்கூடாது. சில்வரில் வந்திருக்கிறது ஒரு 500 ரூபா தான் டிஃப்ரெண்ட் இருக்கும், பரவாயில்லன்றாரு. 500 ரூபா கூட போனாலும் அதுக்கு நம்ம லைஃப் ஃபுல்லாக சூப்பராக இருக்கலாம். இது எனக்கு தனியாக செப்பரேட்டாக சில்வரில் பார்த்தேன், பட் எனக்கு கிடைக்கல. கிடைச்சா நல்லாயிருக்கும். உங்கள் எல்லாருக்கும் தெரியும் ஏர் ஃப்ரை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, செமையாக அருமையான ஒரு ஏர் ஃப்ரை. இதில் வந்து கொஞ்சம் டைமிங் ஆகும், இந்த செட் பண்ணணும். இதெல்லாம் டிகிரிலாம் நிறையா வச்சுருக்கோம், 180லாம். ஆனால் இதில் வந்து கேக் வச்சோம்னா அப்படியே மேலே ப்ரௌனிஷ்லாம். இதை மைக்ரோவேவ்ல வைக்கிற கேக் வந்து சீக்கிரம் 10 நிமிஷம் தரும், 10 நிமிஷத்தில் கேக் வச்சிடலாம். பட் இதில் கொஞ்சம் லேட் ஆகும். ஆனாலும் என்னென்னா அந்த மேலே அந்த கடையிலலாம் அப்படியே ப்ரௌனிஷாக இருக்கும்ல கேக்கோட அடியில், அந்த மாதிரி இதில் வரும். கொஞ்சம் டைம் ஆகும், 30 மினிட்ஸ் ஆகும். ஆனால் இது லேட் ஆகும். பட் லேட்டாக வந்தாலும் சூப்பராக வரும். அப்புறம் இது கூட இன்னொரு கவர் வாங்கினேன், பட் அந்த கவர் உங்களுக்கு காமிக்கலாம்னு நினச்சேன், இப்போ காமிக்க முடியல. உள்ளுக்குள்ளே வைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக. இப்போ உள்ளுக்குள்ளே இருக்குல்ல, இதுக்குள்ளே வைக்கிறதுக்கு வந்து அலுமினியம் தான் வாங்கணும். இதுக்காக தனியாக ஒரு அலுமினியம் வாங்கினேன்.
ஆயில்
அலுமினியம் ஃபாயில் வாங்கலை, அது இருக்குது, ஆனால் அதை எடுக்கல. இப்போ வந்து சிலிக்கானில் வாங்கினேன், ரெண்டு வாங்கினேன்.
சிலிக்கானில் வாங்கியிருக்கேன்.
அது உள்ளார வச்சுட்டேன், சரி அப்புறம் பார்த்துக்கலான்னு. நல்லா இருக்கு. So thank you, bye bye, see you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.